பேர் வந்து ஆஷா ரவி. நாங்கள் ட்ரிச்சியில் இருக்கோம். நாங்கள் இங்கே வந்து பசங்க இங்கே இருக்கனால இங்கே வந்திருந்தோம் மெட்ராஸ்க்கு. அப்போது வளசரவா இதுக்கு வந்து வளசரவாக்கம் வரணும்னு வரப்போ தாம்பரத்துலேருந்து வந்துட்டுருக்கப்ப திடீர்னு இந்த இதுக்கிட்ட two வீலரில் Ashok பில்லர்கிட்ட இதாகிடுச்சு.
Two wheeler Ashok pillar
டக்குன்னு பிரேக் போடவும் பஸ்ஸு நாங்கள் இதில் மேலே இதாகி கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்தோன்னே எனக்கு அந்த முட்டியிலேருந்து கீழ் பாதம் வரையிலும் ஒன்றுமே தோணவே இல்லை. அப்படியே ஒரு மாதிரி கொல கொலன்னு கால் கீழே வைக்கவே முடியல. அந்த டைமில் ஒரு மூணு பேர் வந்தாங்க.
joint
வந்தோடனே டக்குன்னு அவங்க கர்ச்சிஃபெல்லாம் போட்டு கட்டி மடியில் இது பண்ணாங்க, காலை தூக்கி வச்சாங்க.
பண்ணி
அதுக்குள்ளே என் ஃப்ரெண்டு உமா கார்த்திக்ன்றவங்க பக்கத்துலேருந்து ஃபோன் பண்ணோன்னே உடனே வந்து அவங்க தைரியமாக எடுத்துகிட்டு வந்து இங்கே அட்மிட் பண்ணாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் இங்கே கொடுக்கலாம், அவங்க ரிலேஷன்லாம் என்ன சொன்னாலும் சரி யாரையும் கேட்காம தைரியமாக எடுத்துகிட்டு வந்து இங்கே என்னை சேர்த்தாங்க. சேர்த்தோன்னே இவங்களும் ட உடனே டக்கு டக்குன்னு என்னென்னு எக்ஸ்ரே ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னொன்னே சரி இது டிஸ்லொகேஷன் ஆகிருக்கு, போன் ஃப்ராக்சர் ஆகிருக்கு, நாங்கள் ரெண்டும் ஒரே டைமில் இருக்கோம்.
டிஸ்லொகேஷன் ஜாயிண்ட் அண்டு ஃப்ராக்சர் அண்டு
உடனே ஆனால் ரொம்ப வேகமாக ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, நல்லா கவனிச்சாங்க, நல்லா பண்ணாங்க.
அண்டு
ஃபைவ் டேஸ் ஃபைவ் டேஸ் திருப்பி கட்டு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. கட்டு போட்டதுலேயும் கட்டு போட்டதுக்கப்புறம் எந்த பெயின் எதுவுமே இல்லை. ஆனால் அவங்க சொன்னது எப்படின்னா, இப்படியெல்லாம் ஆடக்கூடாது, இப்படி வைக்கணும், இதை செய்யணுன்றதை கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணேன்.
அதை ஃபாலோ பண்ணணும்.
ஆனால் அது மட்டும் அதுதான் மார்ச் சிக்ஸ்டீன்த்துலேருந்து மே சிக்ஸ்டீன்த் வரையில் அந்த கட்டு மாற்றி மாற்றி போட்டாங்க. சிக்ஸ்டீன்த் அவுத்த பிறகு கால் கீழே ஊனுங்க நாங்கள். ஊன பிறகு எனக்கு கொஞ்சம் நட கொஞ்சம் நல்லா அப்படியே வந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் இப்போ நல்லாவே நடக்கிறேன். அதுக்கப்புறம் நான் ஜூன் வந்து கேட்டுட்டு தான் இது மாதிரி நான் ட்ரிச்சிக்கு போகணும், இங்கே அங்கே தான் எங்களுக்கு வீடெல்லாம்னோடனே சரின்ட்டு அவங்களும் தைரியமாக போங்கன்னு சொன்னாங்க.
ஆப்ரேஷன் பண்ணாங்க. நாங்களும் இயற்கை முறை
அதுக்கப்புறம் நான் அங்கே சில எக்ஸசைஸு அந்த இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதெல்லாம் கரெக்டாக அங்கே போய் ஃபாலோ பண்ணி இப்போ நல்லா நடந்தேன்னா ஒரு வாட்டி செக்கப் வரலான்னு இப்போ வந்து செக்கப் பார்க்க வந்தேன். வந்தோடனே இப்போ டாக்டர் உடனே நல்லா டெஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா கரெக்டாக இருக்குன்னு திருப்பி எப்படி எப்படி சாப்பிட்ணும், எப்படி இருக்கணும் என்னன்றதை இதையும் சொல்லியிருக்காங்க.
இப்போ நல்லா
இப்போ நான் நல்லா ரொம்ப நல்லா இருக்கேன்.
எக்ஸசைஸ்
நான் நினச்சி வரப்போ ரொம்ப பயந்துட்டு இருந்தேன் கால் கீழே வைப்போமான்னு. ஆனால் இப்போ நார்மலாக நடக்கிறேன், நல்லா கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுறேன், யோகா பண்ணுறேன், வீட்டு வேலை எல்லா வேலையும் நான் பண்ணுறேன், படி இறங்குறேன், ஏறுறேன். எனக்கு இன்னும் முக்கால்வாசி நம்ம கால் நல்லாயிடுச்சு, நல்லா இருக்குன்னு. இன்னும் இன்னும் கொஞ்ச நாள் ஆனோன்னா பழைய மாதிரியே நான் நல்லா வேகமாக நடக்க, வாக்கிங் போவேன், எல்லாமே செய்வேன்.
நடப்பேன். எல்லாருக்கும் சொல்லுவோம், தெரிஞ்சவங்களுக்கு
இதை வந்து நிஜமாக என் லைஃப் லாங் நான் மறக்கவே மாட்டேன். நான் இந்த ட்ரீட்மெண்ட் பார்த்ததும் இல்லை, செஞ்சதும் இல்லை. ஆனால் எல்லோரும் ரொம்ப பயந்தாங்க. ஆனால் இது ஆப்போசிட்டாக எனக்கு ரொம்ப வெற்றிகரமாக ரொம்ப இருந்தது.
நல்லா இருக்கு.
உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நாங்களும் தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுவோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எல்லாம் ரொம்ப சந்தோஷம். இந்த அளவு சீக்கிரம் குணமாகும் நான் நினைக்கவே இல்லை. எல்லாம் வல்ல இறைவனோட செயல். இந்த தொண்டு வந்து தொடர்ந்து இருக்கணும். எல்லாருக்கும் சேவை ஆற்றுறீங்க, ரொம்ப நன்றி. அத்தனை ஊழியர்களுக்கும் எங்கள் சார்பாக மிகுந்த நன்றி.
ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே டெத்து மாதிரி இருந்து நடக்க வச்சு. ஆனா நானும் சாப்பிடலாம்.